மீனம் ராசி ஜோதிட பிரியர்களே, 2024 புத்தாண்டு பலன்கள். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2023 நாம் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டு. புதிய புதிய மாற்றங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடிய பலம், குடும்ப நலன், குடும்ப விருத்தி, உயர்வான சிந்தனைகள், நாம் எல்லா பாக்கியங்களும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான புத்தாண்டுன்னு சொல்லலாம். ராகு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறனால மாய எண்ணங்கள் தோன்றும். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதை போல் பல ஸ்டெப்பு நம்ம வைப்போம். திரைப்படத்துறையில், சினிமா துறையில், மீடியா துறையில் நம்ம மின்னக்கூடிய காலம். அதனுடைய வாய்ப்புக்கள்லாம் கூட ராகு பகவானுடைய அனுகிரகத்தால் கிடைக்கும். அதில் வந்து நம்ம பணத்தை மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்ப பலம், மனைவி, மக்களுடைய பிள்ளைகளுடைய பலம். அதே போல் பெண்களாக இருந்தீங்கன்னா கணவர் உங்களுக்கு ரொம்ப அன்பு செலுத்தக்கூடியவராக இருப்பார்கள். தாம்பத்திய ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் பலருக்கு திருமண காரியங்கள் இனிதே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏனென்றால் குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ சகோதர சகோதரிகளுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ யாருக்குனாலும் திருமணத்தை நீங்கள் முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமான அமைப்புகள் உண்டு. 7ல் கேது இருக்கிறதுனால மனைவியினுடைய உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கோங்க. பெண்களாக இருந்தால் கணவருடைய உடல்நிலையில் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையற்ற நட்புகள் நமக்கு வேண்டாம். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு அதில் நட்புகள் அதிகமாக தேடாதீங்க. சில நட்புகள் ஏமாற்றக்கூடிய நட்பாக இருக்கும். அதில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி கூட்டு தொழிலிருந்து மெதுவாக நம்ம விடுபடக்கூடிய காலகட்டம். விடுபட்டால் நமக்கு நன்மை தான். சில நேரம் நம்மளை ஒதுக்குவாங்க, தைரியமாக ஒதுங்கிருங்க. அது உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த ஆண்டு தொடக்கத்தில். அப்போ கண்டிப்பாக இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். வாங்கிய இடத்துல வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்ல வாஸ்து பார்த்து அற்புதமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கட்டிய வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்பு, வாகன யோகங்கள் உண்டு. நம்ம ஒரு 2 வீலர், 4 வீலர், நமக்கு தொழிலுக்கு தகுந்த வாகனங்கள், விவசாயத்துக்கு தகுந்த வாகனங்கள் என வாகன யோகங்கள் உண்டு. வாகனங்களால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வாகனம் வாங்கி விற்கிறவங்க, பழுது பார்க்குறவங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றம் ரொம்ப சூப்பராக உண்டு. அதே மாதிரி கட்டிட பொருட்கள் விற்கிறவங்க, கட்டடம் கட்டி விற்கிறவங்க, இன்ஜினியர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள், தரகு செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல சம்பாத்திய பலம் ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. சூரியன் இந்த வருஷ தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா தொழிற்ஸ்தானத்தில் அரசு வேலை தேடக்கூடியவர்களுக்கெல்லாம் இனிய இனிய அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதற்குரிய ப்ராசஸ்கள்லாம் அற்புதமாக பண்ணலாம். இராணுவம், காவல்துறை வேலை, அதே போல் நல்லா நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் நீங்கள் எக்ஸாம்லாம் எழுதலாம். IAS, IPS போன்ற எக்ஸாம்கள் கூட எழுதலாம்.
மெடிக்கல் படிக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று எம்டி படிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த அளவுக்கு இந்த 2024 பல முன்னேற்றங்கள் பல கிரகங்களால் இருந்தாலும் ஏழரை சனி மெதுவாக ஆரம்பிக்குது. ஐயோ ஏழரை சனி ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு நினைக்காதீங்க, பயப்படாதீங்க. மாணவர்களாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க. அந்த கவனங்கள் கொஞ்சம் சிதறக்கூடிய காலம். பெற்றோர்கள் ஆசிரியர்களை நீங்கள் மதித்து உயர்கல்வி யோகத்துக்கு மெதுவாக அடியெடுத்து வைங்க. அதே போல் நம்ம ஒரு நல்ல உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைக்கணுங்கிற அன்பு நினைப்போடு படிங்க. இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் சம்பளம் குறைவு, கொஞ்சம் சாதாரண கம்பெனியில் கிடைக்கும். தைரியமாக அதில் ஏறி அந்த வேலையில் என்ன செஞ்சுக்கோங்க, சேர்ந்துக்கோங்க. சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய திறமையை காட்டுங்க. திறமையை காட்டுவதனால முன்னேறலாம். சார் என்ன கம்பெனி சார், இதில் போய் எவன் சார் வேலை பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வராதிங்க. அப்படியே நம்ம உட்காந்தா எல்லா கம்பெனியுமே நம்ம வந்து என்ன செய்யணும், விட்டு கொடுக்க வேண்டிய நிலை வரும். அதே மாதிரி ஏழரை சனி வரும்போது திருமண வரன்கள் கூடி வர்றது, வரன்களில் வரக்கூடிய தடைகள் தாமதங்கள்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். அதாவது சனி எப்போவுமே லேட்டாக தான் கொடுப்பாரு, ஆனால் லேட்டஸ்ட்டாக கொடுப்பாரு. அதனால் சில தடைகள் உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. கொஞ்சம் ஆழ்ந்து என்ன செய்யுங்க பாருங்கள். சில இடத்துல பெண் நம்மளை பெண் வீட்டார்கள் அவமதிச்சுட்டு போகிறாங்க, இல்லாட்டா மாப்பிள்ளை வீட்டார் அவமதிச்சுட்டு போகிறாங்கன்னா அந்த இடத்த விட்டுட்டு அடுத்த இடம் தேடுங்க. அதே மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு என்ன செய்வோம், சில சில படிகளில் தான் ஏறணும். அதை இப்போ மெதுவாக ஏறினீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்துக்கோங்க ஏழரை சனி இருக்கிறதுனால. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளை அடுத்தவங்ககிட்ட பேசுகிறத விட நீங்கள் ரெண்டு பேரும் 1 to 1 உட்காந்து பேசுங்க, வாழ்க்கை எல்லாம் சரியாயிரும். சைக்காலஜி இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அதிகமாக போக வேண்டாம். உங்கள்கிட்டயே நிறைய ஞானங்கள் இருக்குது. ஏன்னா சனி பகவான் நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்பார். அந்த அனுபவங்கள் இது பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விரயஸ்தல சனி பகவான் முதல் 2.5 வருஷம். அதனால் இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விரயங்கள் பண்ணிக்கோங்க. வாகனங்கள் வாங்குறது, அதே மாதிரி சுப செலவுகள் பண்ணுறது, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஏழரை சனி ஆரம்பித்ததுனால தினமும் விநாயகருடைய தரிசனம், ஆஞ்சநேயருடைய தரிசனம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை குலதெய்வத்தோட தரிசனம், குலதெய்வத்து பேரை டெய்லி 108 தடவையோ அல்லது சனிக்கிழமை சனிக்கிழமை 108 தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப வெற்றியே கிடைக்கும். அதே போல் 7ல் கேது இருக்கிறனால கண்டிப்பாக கணவன் மனைவி இருவரும் ஏதாவது சித்தர்கள் அடங்கிய ஆலயத்துக்கு சென்று வாருங்கள். பல சித்தர்கள், இன்றைக்கி கொங்கண சித்தர் அடங்கினது தான் திருப்பதி, போகர் சித்தர் அடங்கினது பழனி. அதனால் பழனி மலைக்கு போய் மலையேறி முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகத்தில் பல தோஷங்கள் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் எந்திரிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பதஞ்சலி சித்தர் அடங்கிய ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, வாழ்க்கையை மாற்றம். தலையெழுத்தே மாற்ற முடியாதவர்கள் திருப்பட்டூர் பிரம்மாவை போய் தரிசனம் பண்ணுவாங்க. அங்கேயும் பதஞ்சலி சித்தர் அடங்கினதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அங்கே போய் வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப அழகாக மாற்றங்களை கொடுக்கும். பல மாற்றங்களை உருவாக்குங்க. நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.